Chengalpattu மாவட்டம் ஒத்திவாக்கத்தில் உள்ள தமிழ்நாடு கமாண்டோ பள்ளி பயிற்சி மையத்தில் மகளிர் காவலர்களுக்கான சிறப்பு அகில இந்திய காவல்துறை துப்பாக்கிச் சுடுதல் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்றவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குநர் சங்கர் ஜிவால் பதக்கங்களை வழங்கினார். இந்தியாவிலேயே முதல் முறையாக பெண் காவலர்களுக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டியை நடத்தியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்த அவர், பெண் காவலர்களின் திறமை வெளியில் வர வேண்டும் என்பதற்காகவே இப்போட்டிகள் நடத்தப்படுவதாக குறிப்பிட்டார்.
Ready on the left. Ready on the fire line. Fire. Ready on the left. Ready on the fire line. Fire.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.